ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னா, சில ஆங்கில சொல்லுக்கு இணையான Tamil சொல் என்ன அப்படின்னு நம்ம மொழிபெயர்க்க போகிறோம். அப்போ இது இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஹெட்டிங்கோட டாபிக் என்ன அப்படின்னா மொழி பெயர்க்க. மொழி பெயர்க்க, மொழி பெயர்க்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க ஏதோ ஒரு ஆங்கில சொல்லுக்கு இணையான Tamil சொல் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதனால என்ன பயன் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு பயன் இருக்குது. என்ன இதில் பயன் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து என்னது Tamil மொழியில தமிழ்நாட்டிலே பிறந்து Tamil மொழி பேசினாலுமே வந்து என்னது இப்போ இருக்க இந்த இளைய என்னோட குழந்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நிறைய Tamil ஆங்கில வார்த்தைக்கு இணையான Tamil வார்த்தை தெரியல. என்னோட குழந்தைக்கும் நான் வந்து என்னது ரொம்ப கடினமாக தான் Tamil சொல்லித்தரேன். அதுக்கு வந்து நானும் ஒரு காரணம் தான், அதில் வந்து எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அதை நோக்கி நம்ம போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? ஸோ நேற்று கூட ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் வந்து சொல்லலாம். எங்கள் வீட்டில் நடந்ததை கூட என் பையனுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு எதிர்ச்சொல் வந்து படிச்சுட்டு இருந்தான். அப்போ நான் வந்து சொன்னேன், இரவு அப்படின்னா பகல் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவனுக்கு அந்த பகல்ங்கிற அந்த வார்த்தையை அவனுக்கு மெமரி ஆகலை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து இரவு அப்படின்னா என்னதுடா, நைட்டு தானே, அப்போ நைட்டு தானே அப்பா மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்க, அப்போ அப்பானா அந்த பாங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோ, அடுத்து கல்லை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு இப்போ சொல்லு இரவுனா என்ன அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அந்த பாங்கிற வார்த்தையை அவன் அழகாக கண்டுபிடிச்சிட்டான். அப்போ வந்து நான் வந்து சொன்னேன் ஸ்டோனுக்கு என்ன தமிழில், ஸ்டோனுக்கு என்ன தமிழ்னா, அவன் ஸ்டோனுக்கு பல விதமான ஆங்கில சொல்ல சொல்கிறான், ராக்குன்னு சொல்கிறான், என்னென்னமோ சொல்கிறான். கல்லுங்கிற வார்த்தை அவனுக்கு கடைசியில் தெரியல. அதுக்கு வந்து எல்லாரும் காரணமாக இல்லை நான் காரணமாக எனக்கு தெரியல. பட் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்து நீங்கள் வந்து கேட்கலாம் என்ன இதெல்லாம் வந்து நான் இது எதுக்கு நான் அது ஒரு ரீசன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து இதெல்லாம் தெரியாதா, இதெல்லாம் ஒரு கிளாஸு, நீங்கள் இதுக்கெல்லாம் ஒரு இதை நீங்கள் நடத்துவீங்களா அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி எழலாம். இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு என் வீட்டிலேருந்து ஒருத்தவங்கள நான் சொல்லியிருக்கேன், அதுதான் காரணம். அப்போ நான் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க ஒருத்தருக்கே என் கூட நான் ஓரளவுக்கு எனக்கு Tamil தெரியும், ஸோ அப்போ என் கூட நான் வளர்க்குற பையனுக்கே இந்த அளவுக்கு தான் தெரியுது. அப்போது சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய ஆங்கிலோ இண்டியன்ஸ் வந்து இங்கே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இங்கிலீஷை வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணி வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி சில சூழ்நிலை இல்லை வேறு மாநிலத்திலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சொற்களுக்கான தமிழாக்கம் கண்டிப்பாக தெரியாது. அப்போ இல்லை சில பேருக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தேகமாக கூட இருக்கலாம், இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான Tamil சொல் இதுவாக இருக்கலாமா அப்படின்னு சந்தேகத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது வந்து பயன்படும். அப்போ டாபிக் என்ன ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கவே கூடாது. இப்போ புரியுதா இதோட யூசேஜ் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு? சரி, இப்போ ரேடியோ. அப்போ ரேடியோவுக்கு Tamil ஆக்கம் என்ன அப்படின்னா வானொலி. வானொலி.
வானொலி. அப்போது நீங்கள் வந்து இப்போ நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதை சொல்கிறதுனால நான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ ரேடியோனா இப்போ யார் வானொலின்னு நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறா? எல்லாரும் ரேடியோ தான் யூஸ் பண்ண போகிறோம். எதுக்கு இப்போ இது அப்படின்னா அப்படி கிடையாது. ஏதோ ஒரு சுவரில் ஒரு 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 அட்வர்டைஸ்மெண்ட் ஒட்டியிருக்காங்க, வானொலி போட்டின்னு ஒட்டியிருக்காங்க. அப்போது அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்போ அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா? நம்ம உபயோகப்படுத்தலை, ஆனால் உபயோகமே படுத்தலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு இது பயன்படும் அப்படிங்கிறது தான் இங்கே நிச்சயம். அடுத்தது டைகர். டைகருங்கிற ஆங்கில சொல்லுக்கு Tamil நிகரான Tamil சொல் என்ன அப்படின்னா புலி என்பது தான் இதற்கு சரியான பெயராக்கம். அப்போ இந்த புலிக்கு எந்த லீ வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்தது ஸ்னேக். ஸ்னேக் அப்படின்னா பாம்பு அப்படிங்கிறது அர்த்தம். நான் பூ பூவை நான் வந்து நல்லா அழுத்தமாக சொல்கிறதுக்கு நான் வந்து டக்குன்னு சொல்லிடுவேன், பாம்பு அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ உங்களுக்குலாம் அந்த ஊ சத்தம் தான் கேட்குமே ஒழிய அந்த என்ன கரெக்டான அந்த சொல்லுன்னு உங்களுக்கு கேட்காது. அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். அடுத்தது சேர். இதுக்கு முன்னாடி புதிரில் விடையளி அப்படிங்கிறதுக்கு கூட அதில் ஒரு அழகான இந்த சேருக்கு ஒரு அழகான ஒரு சொல் அமைச்சிருந்தாங்க, ஒரு வாக்கியத்தை அமைச்சிருந்தாங்க. எனக்கு நான் நான்கு கால்களை உடையவன், ஆனால் என்னால் நடக்க இயலாது அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ நாற்காலி என்பது தான் சேர் இல்லையா? நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் இதுலேயே நாற்காலி. இப்போ நாற்காலி என்றால் நான்கு கால்களை உடையது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஸ்கூல். ஸ்கூல் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ், அந்த ஸ்கூல்ஸ் போவோம் இல்லையா, அதுக்கு Tamil ஆக்கம் என்ன அப்படின்னா பள்ளி என்பது தான் இதற்கு சரியான ஒரு Tamil ஆக்கம். அப்போ இந்த இல்லும் இந்த லீயும் எந்த இல்லு எந்த லீங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது கோட் இல்லையா? ஸோ கோட் அப்படின்னா ஆடு என்பது தான் இதற்கு சரியான தமிழாக்கம். அடுத்தது கிளாக். கிளாக் என்பதுக்கான சரியான Tamil ஆக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிகாரம் என்பதுதான் இதற்கு சரியான பதில். சில பேர் கெடிகாரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கில் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு மாறுது. இப்போ நீங்கள் உங்கள் அம்மா கெடிகாரம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா உங்களோடதுலேயும் அதுதான் வரும். அதெல்லாம் மரபு சொற்கள், அது அப்படி. ஆனால் உண்மையானது வந்து கிளாக்குனா கடிகாரம், அவ்வளோதான். சரி, அடுத்து ஃபிஷ்ஷு. ஃபிஷ்ஷுக்கான இணையான Tamil சொல் என்ன அப்படின்னா மீன். மீன் தான் வந்து அதுக்கு அது சரியான இணையானன்னு சொல்லக்கூடாது, சரியான வந்து சொல் தான் அது வந்து ஃபிஷ்ஷுங்கிறதுக்கு மீன் என்பது பொருள். அடுத்து லீஃப். லீஃபுக்கு சரியான Tamil சொல் என்ன அப்படின்னா இலை என்பது தான் இதுக்கு சரியான Tamil சொல். சரியா? அடுத்தது மில்க் பாருங்கள். ஸோ மில்க்குக்கு சரியான Tamil ஆக்கம் என்ன அப்படின்னா பால் என்பதுதான் சரியான Tamil ஆக்கம்.
ஓகே, அடுத்தது ஹவுஸ். ஹவுஸுக்கு சரியான Tamil பெயர் என்ன அப்படின்னா வீடு. விடுல வீடு, வீடு என்பது தான் இதற்கு சரியான Tamil பெயர். அடுத்த பஸ். பஸ்ஸுக்கு சரியான Tamil பெயர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா போர்டெல்லாம் இப்போ தமிழில் தான் இருக்குது இங்கே. இப்போ பேருந்து, பேருந்து என்பது தான் இதற்கு சரியான ஒரு Tamil சொல். அடுத்தது கைட். ஸோ கைட் என்பதற்கு சரியான பெயர் சொல் பட்டம் என்பது தான் இதற்கு என்னது சரியான Tamil சொல். பேர்டு, பேர்டுனா என்னன்னா பறவை. ஸோ பேர்டுக்கு பறவை என்பதுதான் இதற்கு சரியான என்னது Tamil சொல். அப்போது நம்ம இப்போ என்ன பார்த்தோம்? ஆங்கிலத்தில் இருந்து Tamil சொல்லுக்கு இணையான Tamil சொல்லை பார்த்தோம், இல்லை சரியான Tamil சொல்லை பார்த்தோம். இப்போ அடுத்தது தமிழுக்கு இணையான தமிழில் சில வார்த்தைகள் தெரியும். அப்போ இதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிற இந்த வைஸ் வர்ஸாவையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி வைஸ் வர்ஸா இது என்னது? ஃபஸ்ட்டு மொழிபெயர்கன்னா Tamil மொழியில் இருந்த ஒரு சொல்ல ஆங்கில மொழியில் நம்ம மொழிபெயர்த்தோம் இல்லையா? சாரி, ஆங்கில மொழியில் இருந்த சொல்ல Tamil மொழியில் மொழிபெயர்த்தோம். இந்த மொழிபெயர்களை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Tamil மொழியில் இருக்கிற சில வார்த்தைக்கு நிகரான ஆங்கில மொழியை நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்ன காரணம்? நான் என்ன, நீங்கள் Tamil கிளாஸில் வந்து Tamil இங்கிலீஷ் சொல்லுக்கு Tamil படித்தா சரி, அது என்ன Tamil சொல்லுக்கு ஆங்கிலத்தை கற்கணும் அப்படின்னா அப்படி கிடையாது. இதுவும் அதே தான். சில சொல்லு நம்ம ஆங்கிலத்தில் தெரியும், இதுவும் இப்படி கண்டுபிடிக்கலாம். இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டேட்னா என்னன்னு தெரியும், ஆனால் அதுக்கு Tamil வார்த்தை தெரியாதுன்னா இதில் கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ நாலுன்னு இருக்குது இல்லையா, நாலுன்னு இருக்குது, அப்போ இதுக்குன்னா டேட்டுன்னு தான் அர்த்தம். அப்போது ஒரே பேட்டர்னில் படித்தா போர் அடிச்சிடும். அதனால இப்படி ஒரு சின்ன மாற்றம்ல நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். வேறு இதில் பெருசாக காரணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி, ஃபஸ்ட்டு கிளி. கிளி என்ன, எதுக்கு நம்ம கிளின்னு சொல்லுவோம்னா, நீங்கள் ஆங்கிலத்தில் பேரட்டுன்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுக்கு தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், இங்கிலீஷில் கிளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது கத்தி. ஸோ கத்தி நமக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா நைஃப். நீங்கள் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ண கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, நைஃபு. ஸோ அதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், கத்தி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு வார்த்தை இருக்குது கத்திக்கு, கத்தினா சத்தமாக பேசுறது அப்படின்னு கூட அர்த்தம் உண்டு. அடுத்து வருடம். வருடம்னா என்ன அப்படின்னா இயர், ஒரு இயர் அப்படின்னு அர்த்தம். ஒரு வருடம் அப்படின்னா இயர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மயில். மயில் அப்படின்னா இதுக்கு ஆங்கிலத்தில் பீகாக் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நரி. நரி என்பது உங்களுக்கு ஒரு விலங்குன்னு தெரியும், இல்லை தெரியாதவங்களுக்கு அது ஒரு விலங்கு. அதுக்கு இணையான ஒரு ஆங்கில வார்த்தை என்னென்னா ஃபாக்ஸ். அப்போ ஆங்கிலத்தில் ஃபாக்ஸுன்னு சொல்கிற அந்த அனிமலை தான் நம்ம தமிழில் வந்து நரி அப்படின்னு நம்ம அதை குறிப்பிடுறோம். அடுத்தது நாள். நாள் அப்படின்னா என்னென்னா டேட் அப்படின்னு அர்த்தம். எந்த டேட்டில் கடைக்கு போனேன் அப்படின்னு கேட்போம். அப்போ இதை வந்து தமிழில் நீங்கள் கேட்குறதா இருந்தால் எந்த நாளில் நீ வந்து கடைக்கு சென்ற அப்படின்னு வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஸோ நாள் அப்படின்னா டேட் என்பது அதுக்கு அர்த்தம். அடுத்த கண். கண்ணா நமக்கு தெரியும், கண், கண்ணால் நம்ம பார்க்க போகிற காட்சி.
கண்ணால் நான் கண்டேன் அப்படின்னா கண் என்பதற்கு ஐஸ். அப்போ ஐஸ்னா அதுக்கு நிகரான Tamil சொல் கண்ணுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆந்தை, ஆந்தை அப்படின்னா அது வந்து ஒரு பறவை இனம். ஸோ அது வந்து அவுல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவுல். அடுத்தது நிலா. நிலா என்பது இரவில் வருபவன், அவன் யாருன்னு நான் வந்து புதிராக கூட கேட்கலாம், அதுதான் நிலா. அடுத்தது மூன், நம்ம வந்து ஆங்கிலத்தில் மூன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரி, அடுத்தது கை. ஸோ கைனா ஒன்றும் இல்லை, நான் கையில் எழுதுகிறேன் இல்லையா, கையால் வலது கையால் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறது. கை அப்படிங்கிறது என்னென்னா என்னோடய ஹேண்ட்ஸ் இல்லையா, ஹேண்ட்ஸு தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம், கை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பந்து. இப்போ பந்து அப்படின்னா என்னென்னா பால். பாலை தான் வந்து நம்ம பந்து அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து Tamil வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. என்னென்னா சில இடத்துல இந்த கா இருக்கு இல்லையா, அந்த காங்கிற வார்த்தை, இந்த இந்துங்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து சொல்லுக்கு சொல் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். கான்னு சில இடத்துல நம்ம குறிப்பிடும், சில இடத்துல கா அப்படின்னு நம்ம குறிப்போம். பகல் அப்படிங்கும்போது அந்த கான் சவுண்ட் தான் வருது, பகல்னு நம்ம சொல்கிறது இல்லை, கன்னு சொல்கிறது இல்லை. இப்போ சில இடத்துக்கு தகுந்தவாறு நம்ம அதோட உச்சரிப்பையும் அதோட அதை மாற்றிக்கிட்டே வரோம். ஆனால் எழுத்து ஒன்று தான், உச்சரிப்பு மட்டும் சில இடத்துக்கு சில சொல்லுக்கு தகுந்தவாறு கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருப்போம். அப்போ முன்னாடி கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், பந்து அப்படி தூ தான் இதுக்கு ஆன்சர். ஆனால் இப்போ நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், பந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது வந்து நம்ம என்னது, நம்ம கரெக்டாக அதை உச்சரித்து ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக நமக்கு புரியும். அடுத்த நகம். நகம் அப்படின்னா என்னென்னா நெயில்ஸு. நெயில்ஸை தான் நம்ம வந்து நகம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அடுத்த வாத்து என்னென்னா, வாத்துங்கிறது என்னென்னா டக்கு, தண்ணியில் இருக்கும் இல்லையா, தண்ணிலையும் இருக்கும் லேண்ட்லேயும் இருக்கும் டக்கு. அடுத்து அம்மா. அம்மானா மதர் அப்படின்னு அர்த்தம். இப்போ மதருக்கு Tamil சொல் என்னன்னா அம்மா. அடுத்து கொடி. கொடி அப்படின்னா என்ன, தேசிய கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நேஷ்னல் ஃப்ளாக் அதுக்கு. இப்போ ஃப்ளாகுக்கு சரியான Tamil சொல் வந்து என்ன அப்படின்னா கொடி. அப்போது நம்ம வந்து என்னது மொழிபெயர்க்கையில் என்ன பார்த்தோம், முதல் எடுத்தோன்னா ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்த்தோம், அடுத்தது தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தோம். ஆனால் காரணம் என்ன, ரீசன், இது பிஹைண்ட் ரீசன் என்னென்னா நமக்கு நிறைய Tamil சொற்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான காரணம். சரி, இப்போ நம்ம வந்து இந்த கிளாஸோட முடிவுக்கு வந்தாச்சு. அதாவது இந்த பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற இந்த வகுப்புக்கு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அப்போ முடிவு, அதாவது முதலும் முடிவும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி முதல் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஜோஷ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஒரு மகிழ்ச்சியாக ஆரம்பித்தோமோ அதே மாதிரி முடிவும் நமக்கு வந்து என்ன இருக்கணும், மகிழ்ச்சியாக முடியணும். ஸோ அந்த மகிழ்ச்சிக்கு வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த மகிழ்ச்சியில் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து என்னன்னா நமக்கு ஒரு சொந்தமுடைய ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைக்கும் போது நமக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நமக்கு எல்லாருக்குமே கிரிக்கெட் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்போ வந்து நம்ம நாடு அந்த கிரிக்கெட் விளையாட்டில் விளையாடும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம நாடு தான் அது ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் ஜெயிக்கிற மூலியமாக நமக்கு வந்து நம்ம போய் இங்கே விளையாடுறதில்ல, ஆனால் நம் நாடு அங்கே பங்கேற்றுக்குது அப்படிங்கும் போது நமக்கு என்ன, எல்லாருக்குமே ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்க ஒரு சில விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்காது. அப்போ எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு காமனாக ஒரு சிலர் தான் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து என்னென்னா நம் நாடு இல்லையா? நம் நாடு ஒரு போரில் ஜெயிச்சிருச்சு, நம் நாட்டு விளையாட்டு வீரர்கள் ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அப்போ நம்ம நாடை பற்றி பேசும் போது தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ நான் சொன்னேன், முடிவும் முதலும் முடிவும் ஒன்றாக இருக்கும். நம்ம முதலை எப்படி அந்த முதல் அந்த Tamil வந்து எப்படி உருவாக்குது, அப்போ எல்லாருக்கும் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் இல்லையா? Tamil வந்து எப்படி அந்த ஒவ்வொரு கல்வெட்டுகளில் எப்படி அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உருமாறி வந்தது. அப்போ முதலும் நம்ம ஒரு மகிழ்ச்சியாக ஆரம்பித்தோம், எல்லாருக்கும் பிடித்த மாதிரி. அதே மாதிரி இந்த பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற இந்த வகுப்பையும் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச என்ன சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் நம்ம நாட்டை பற்றி நம்ம படிக்கும் போது ரொம்ப மகிழ்வாக இருக்கும். அப்போ நம் இந்தியா அப்படிங்கிற ஒரு தலைப்போடு தான் இந்த கிளாஸையும் நம்ம முடிக்க போகிறோம்.